ஹாய் காய்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா சண்டே ஸ்பெஷல். நம்ம வீட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் பிரியாணியும் சிக்கன் கிரேவி தான் ரெடி ஆகிட்டுருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா என் நாத்தனார் தான் வெஜிடபிள் பிரியாணி பண்ணாங்க, அது ரெடி ஆயிடுச்சு. இங்கிட்டு சிக்கன் கிரேவி நான் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு 65 போடணும். ஆனியன் ரைத்தா போட்டாச்சு, முட்டை ஒரு பக்கம் வேக வச்சாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் பிரியாணிக்கு ப்ரெட்டை வந்து ஸ்லைஸ் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அந்த வேலை இருக்குது கொஞ்சம். ஓகேங்களா? இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்னன்னு நீங்கள் எல்லாமே பார்ப்பீங்க. என் நாத்தனாரோட ஃப்ரெண்டு தான் வந்திருக்காங்க வீட்டுக்கு, அவங்களுக்காக தான் சமைச்சிட்ருக்கோம்.
சிக்கன் கிரேவி பண்ணது பார்த்தீங்கன்னா நான் தான். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எப்பொழுதும் செய்கிறதோட பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு டேஸ்ட்டு. கொஞ்சம் வேறு மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் செஞ்சு முடிச்சாச்சு. ஒரு பக்கம் வந்து நான் வந்து 65க்கு தேவையான எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணி எல்லா மசாலாவும் போட்டு பெரட்டி உள்ளே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அது கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவராவது ஊறணும், அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அது என் நாத்தனாரோட ஃப்ரெண்டு தான் வந்திருந்தாங்க. குழந்தைய தூக்கிட்டு ஃபஸ்ட் டைம் வந்திருந்தாங்க வீட்டுக்கு. ஸோ அந்த குழந்தைக்கு 65 எக்கு இதெல்லாம் போட்டு நாங்கள் வேக வச்சு வச்சாச்சு. பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவியும் ஒரு சைடு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இங்கிட்டு வந்து முட்டையும் வேக வச்சு அதையும் எடுத்தாச்சு. இது பிரிஞ்சுக்கு வந்து நான் வந்து ப்ரெட்டை ஸ்லைஸ் பண்ணி அதை ஃப்ரை பண்ணி எடுத்து அது ஒரு பக்கமாக வச்சாச்சு. எல்லாம் ரெடியான பிறகு நாங்கள் வந்து லாஸ்ட்டில் அந்த பிரிஞ்சு ரெடியான பிறகு லாஸ்ட்டில் அந்த ஃப்ரை பண்ண ப்ரெட்டை வந்து அதில் போட்டுறணும். போட்டோனையும் பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக ஒரு கல்யாண வீட்டில் வந்து ஒரு வெஜிடபிள் பிரியாணி சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதோட டேஸ்ட்டாக நல்லா இருந்துச்சு. இந்த தடவை நாத்தனார் செஞ்சிருந்த வெஜிடபிள் பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா குழந்தைய வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா லெக்சராக இருக்காங்க காலேஜில். பார்த்தா சின்ன பிள்ளை மாதிரி இருக்கும். பாப்பா பார்த்தீங்கன்னா எப்போ பாரு இந்த லீவ் விட்டதுலேருந்து டிராயிங் தான். பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. பாப்பாங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு நாங்களும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். Chicken gravy, 65, onion raita, egg இதெல்லாம் வச்சு சாப்பிட்டு காலையிலேருந்து செம்ம வேலைங்க, செம்ம டயர்டாயிடுச்சு. சரி எப்படா சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுப்போன்ட்டு டக்கு டக்குன்னு சாப்பிட்டுட்டு தம்பிக்கும் ஊட்டி விட்டேன். பெரிய வேலை அவனுக்கு ஊட்டி விட்றது தான். அவன் வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு அவ்வளோவா சாப்பிடல. சாப்பிட்டுட்டு நாத்தனார்கிட்ட சொன்னேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, என்ன கொஞ்சம் தண்ணி கூட போச்சு, ஒரு மாதிரி உதிரியாக இல்லாமல் போயிடுச்சு, பட் மற்றபடி சூப்பராக இருந்துச்சு. ஓகே கைஸ், நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.